டர்க்கியில் அதன் பிரசிடென்ட் எர்தோகானுக்கு எதிரான போராட்டம் கலவரமாக மாறியுள்ளது. ஏறக்குறைய இரண்டாயிரம் பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அங்குள்ள மக்கள் பல நகரங்களில் பயங்கரமாக கூடுகின்றனர், இரவும் பகலுமாக. புரிந்து கொள்ளுங்கள், ஏறக்குறைய இருபதுக்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த பத்திரிகையாளர்களில் பதினைந்து பேர் புகைப்படக்காரர்கள் மற்றும் செய்தியாளர்கள். எர்தோகானுக்கு ஆதரவான ப்ரோ கவர்மெண்ட் மீடியா. அவர்களை கைது செய்ய வேண்டும் என்றால் இந்த சம்பவம் எர்தோகானின் கைகளிலிருந்து வெளியேறிவிட்டது என்று கருதலாம். ஏறக்குறைய முன்னூறுக்கும் மேற்பட்ட சோசியல் மீடியா கணக்குகள் தடை செய்யப்பட்டுள்ளன. சோசியல் மீடியாவை முழுமையாக தடை செய்யப்போவதாக அறிவித்துள்ளனர். முழு மீடியா சென்சார்ஷிப் மற்றும் கட்டுப்பாடுகளை கொண்டு வந்துள்ளனர். இருந்தும் அவர்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை. இவ்வளவு கட்டுப்பாடுகள் இருந்தும் இன்டர்நேஷனல் மீடியா, அதாவது Associated Press, Reuters agency, French Press போன்றவை ரிப்போர்ட் செய்கின்றன. இந்த போராட்டத்தை கட்டுப்படுத்த எர்தோகானால் முடியவில்லை. போலீசுக்குள் பிரச்சினை, இராணுவத்திற்குள் பிரச்சினை. இப்போது எளிமையாக ஒரு விஷயம் சொல்கிறேன். அங்கு இருபதுக்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று இன்டர்நேஷனல் மீடியா சொல்லும் போது பல நகரங்களில் அறுபதுக்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. கவர்மெண்ட் சொல்கிறது, இவர்கள் இந்த போராட்டக்காரர்களுடன் நின்றதால் தான் கைது செய்யப்பட்டது என்று. அவர்கள் பதினெட்டு பேர் மட்டுமே கைது செய்யப்பட்டதாக கூறுகின்றனர். ஆனால் வெளியாகும் எண்ணிக்கை ஐம்பது மற்றும் அறுபது பேர் கைது செய்யப்பட்டதாக காட்டுகிறது. இதற்குள் போலீஸ் நடவடிக்கை எடுக்க தயாராகவில்லை. டியர் கேஸ், ரப்பர் புல்லட், தண்ணீர் தெளிப்பு போன்ற நிகழ்வுகள் நடக்கின்றன. ஆனால் அவற்றை மீறி மாபெரும் எண்ணிக்கையில் மக்கள் தெருக்களில் இறங்கியுள்ளனர். அங்குள்ள எதிர்க்கட்சி தலைவர் அவர் சிறையில் இருக்கிறார். புதிய ஒரு தலைவரை அவர்கள் தேர்ந்தெடுத்துள்ளனர். அவரை மேயர் பதவியிலிருந்து நீக்கி வேறொருவரை நியமித்துள்ளனர். இங்கு முதலில் இந்த மேயர் பதவிக்காகவே ஆரம்பத்தில் பணிமனை நடந்தது. பின்னர் அது மாறி எர்தோகான் விலக வேண்டும் என்றாகியது. ஒன்று சிந்தித்து பாருங்கள், எர்தோகானுக்கு ஆதரவாக பேசும் ஏகேபி, அங்குள்ள டெவலப்மெண்ட் கட்சி, ஏகேபி கட்சியின் தலைவர் எர்தோகான், அதன் தலைவர்கள் பத்திரிகையாளர்களுடன் பேசி திரும்பும் போது அவர்களை சாலையில் வைத்து அடிக்கத் தொடங்கினர். இப்போது இதை எர்தோகான் கட்டுப்படுத்த முடியாது. இரண்டாவது ஒரு சம்பவம், எர்தோகானின் முதல் நிலை கட்சி, இரண்டாம் நிலையில் உள்ளவர்கள் பல இடங்களில் போராட்டத்தில் பங்கேற்கின்றனர். சில மீடியாக்கள் ரிப்போர்ட் செய்கின்றன. அதன் உள்ளே ஏறக்குறைய பல எர்தோகானின் கட்சி தலைவர்களையும் கைது செய்யத் தொடங்கியுள்ளதாக.
இந்த இரண்டாயிரம் பேருக்குள் பலர் அவரது கட்சியினர் உள்ளனர். அதாவது சொல்லப்படுவது சிஎஸ்பி என்று சொல்லப்படும் முக்கியமான பொலிட்டிக்கல் கட்சியின் தலைவர்களும் அவர்கள் வன்முறை செய்யக்கூடாது, பொது சொத்துக்களை அழிக்கக்கூடாது என்று கூறுகின்றனர். ஆனால் மக்கள் போலீஸ் வாகனங்களை தீ வைக்கின்றனர், கவர்மெண்ட் அல்லது எந்த ஏஜென்சியையும் தடுக்க வருபவர்களை தாக்குகின்றனர். அதாவது மக்களுக்கும் அங்குள்ள நிர்வாகத்திற்கும் இடையே பெரிய பிரச்சனை இல்லை. ஏனென்றால் நிர்வாகத்தில் உள்ளவர்கள் எர்தோகான் விலக வேண்டும் என்ற நிலைக்கு மாறிவிட்டனர். ஏனென்றால் அவரது சொந்த கட்சியினரே சொல்கிறார்கள், அவர்கள் போராட்டத்தில் பங்கேற்கிறார்கள், எதிர்ப்புக்கு முன்னால் வருகிறார்கள். பின்னர் மற்றொரு சம்பவம் நடக்கிறது. சிஎச்பி தலைவர்களே சொல்கிறார்கள், இந்த போராட்டக்காரர்கள் இப்போதைய கோஷங்களில் எர்தோகானின் உறவினர்களையும் அவர்களை திட்டிக் கொண்டு நடிப்புகள் நடத்துகிறார்கள் என்று. உறவினர்களை ஒரு தனி இராணுவ முகாமுக்கு மாற்றியுள்ளனர். ஏனென்றால் எப்போது இவர்களை கொல்கிறார்கள் என்று சொல்ல முடியாது. அதாவது புரிந்து கொள்ளுங்கள், கலவரமாக மக்கள் அசைந்துள்ளனர். அதாவது டர்க்கி முழுவதும் கட்டுப்பாடற்ற நிலைக்கு மாறிவிட்டது. இதனுடன் தொடர்புடைய சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் உள்ளது. மற்ற பல மனிதாபிமான பொருட்களை ரிப்போர்ட் செய்கையில் இந்த போராட்டக்காரர்களுக்கு உணவு மற்றும் பொருட்களை அங்குள்ள மக்களே கொண்டு கொடுக்கிறார்கள் என்று. தண்ணீர், உணவு, ரொட்டி, டோஸ்ட், சாண்ட்விச் போன்றவற்றை அவர்கள் தயாரித்து இந்த போராட்டக்காரர்களுக்கு கொண்டு கொடுக்கிறார்கள். இங்குள்ள எர்தோகான் ஆராதகர்கள் இந்த விஷயம் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கு இந்த பொருட்களை கொடுப்பவர்கள் எர்தோகானின் கட்சியினரே இந்த போராட்டக்காரர்களுக்கு உணவு கொடுக்கிறார்கள், அவர்களுக்கு உதவுகிறார்கள். ஏனென்றால் அங்கு முழுவதும் மின்சாரம் துண்டிக்கப்படும். சில பகுதிகளில் ஜெனரேட்டர் வைத்து மின்சாரம் கொடுக்கப்படுகிறது. ஏனென்றால் ஒரு விந்தையான சூழ்நிலை உருவாக்கப்பட்டுள்ளது. அதற்குள் சில ரிப்போர்ட்டுகள் வருகின்றன. அங்குள்ள இராணுவத்தில் சில மூத்த அதிகாரிகள் மறைமுகமாக கோரியுள்ளனர் எர்தோகான் விலகி நிற்க வேண்டும் என்று. இல்லையென்றால் கைது செய்யப்பட்ட எதிர்க்கட்சி தலைவரை விடுவிக்க வேண்டும். எர்தோகானின் வயது பிரச்சினைதானா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்த கேள்வி வரும்போதும் போராட்டத்திற்கு செல்கிறது, போராட்டம் கலவரத்திற்கு செல்கிறது. கலவரம் என்ற வார்த்தையை டர்க்கிஷ் பத்திரிகைகள் கூட பயன்படுத்துகின்றன. ஐரோப்பிய யூனியன் மற்றும் பிற நாடுகள் என்ன நடக்கிறது என்று பார்க்கின்றன. பின்னர் மற்றொரு சம்பவம் நடந்துள்ளது. ஹமாஸின் பல தலைவர்களை அங்கு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். அங்கு மருத்துவமனை தாக்கப்பட்டு சேதப்படுத்தப்பட்டது. அங்குள்ள பத்திரிகைகளை தடை செய்துள்ளனர். இவை அனைத்தும் ரிப்போர்ட் செய்யப்படாமல் இருக்க ஹமாஸில் உள்ளவர்களை முழுவதுமாக அங்குள்ள போராட்டக்காரர்கள் ஒரு தனி வீட்டுக்குள் வைத்துள்ளனர். அங்கிருந்து அசைய வேண்டாம், ஏனென்றால் இவர்களை மீண்டும் இஸ்ரேலுக்கு கொடுத்து விடுவார்கள். எல்லா வகையிலும் எர்தோகான் சிக்கலில் சிக்கியுள்ளார். அங்குள்ள எல்லா பொலிட்டிக்கல் கட்சிகளும் அவருக்கு எதிராக திரும்பியுள்ளன. வரப்போகும் நாட்களில் இரண்டு அல்லது மூன்று நாட்களில் தெரியும் எவ்வளவு எர்தோகான் கடுமையான நடவடிக்கை எடுத்தாலும் இதை கட்டுப்படுத்த முடியாத ஒரு வெடிப்பாக மாறிவிட்டது.
ஏனென்றால் இவர் தேவையற்ற வழியில் மீண்டும் ஒரு பதவி காலத்திற்கு செல்ல முயற்சித்தார். இருபத்தி இரண்டு ஆண்டுகள் அங்கு ஆட்சி செய்துள்ளார். அடுத்த பதவி காலத்திற்கும் செல்ல வேண்டும் என்று அங்குள்ள அரசியலமைப்பை மாற்றும் திட்டத்தில் ஆரம்பத்தில் தேர்தல் அறிவித்தார். அதன் பேரில்தான் இவ்வளவு பிரச்சனை ஏற்பட்டது. பின்னர் அங்குள்ள முக்கிய எதிர்க்கட்சி தலைவரை அவர்கள் வேட்பாளராக நிர்ணயித்து அறிவித்தனர். பின்னர் அவரை கைது செய்து போலி வழக்கு உருவாக்கி கைது செய்தனர். இங்குள்ள ஹமாஸ் ஆராதகர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் உள்ளது. ஒரு நாட்டில் சுதந்திரமும் ஜனநாயகமும் அனைத்தும் கிடைத்த பிறகு அதை திரும்ப தலைகீழாக இஸ்லாமிய முறையில் உச்ச அதிகாரம் என்று சொல்லி எர்தோகான் உருவாக்கிய பிறகு மக்களின் சுதந்திரம் இல்லாமல் செய்ய முயற்சிக்கும் போது புரிந்து கொள்ளுங்கள், தோல்வியடையும். அதுதான் எர்தோகானுக்கு நடந்தது. அதிகமான இஸ்லாமிய மயமாக்கல் மற்றும் அனைத்தையும் கொண்டு வந்து அந்த நாட்டை குழப்ப முயற்சித்தால் இப்போது பாருங்கள், அங்குள்ள ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வீழ்ந்து கீழே போய்விட்டது. அங்குள்ள பல முதலீட்டாளர்கள், பல நிறுவனங்களை நடத்துபவர்கள் சோசியல் மீடியாவில் சொல்லத் தொடங்கியுள்ளனர், இந்த பிரச்சினை மேலும் தீவிரமாகினால் வணிகங்கள் அனைத்தும் நாசமாகிவிடும் என்று. மேலும் அந்த நாடு அழிந்துவிடும். எர்தோகானின் கட்சியினர் சொல்கிறார்கள், எர்தோகான் அந்த பொருளாதாரத்தை அழிக்க வேண்டியே செய்கிறார் என்று. இவை அனைத்துக்கும் மக்கள் எந்த மதிப்பும் கொடுக்கவில்லை. தெருவில் எர்தோகானை ஆதரிப்பவர்களையும் எர்தோகானை ஆதரிக்கும் எவரையும் எதிர்கொள்ளத் தொடங்கிய பிறகு எர்தோகானின் கைகளில் இருந்து வெளியேறிவிட்டது. எல்லாம் நழுவி போய்விட்டது. வரப்போகும் மூன்று நான்கு நாட்களில் தெரியும் டர்க்கி பொலிட்டிக்ஸ் மற்றும் எர்தோகானின் எதிர்காலம் என்ன ஆகும் என்று. அல்லது ஒளிந்து ஓடி சீரியாவுக்கு செல்லலாம். எங்கு செல்கிறார் என்ற விஷயம் வரும் நாட்களில் நமக்கு தெளிவாகும்.